இப்போ வந்து இளம் விதவைகளோட எண்ணிக்கை வந்து, அதாவது திருமணமாகி கணவனை இழந்த பெண்கள் வந்து அவங்களோட எண்ணிக்கை பெருகிட்டே போகுது. கணவனை இழந்தவர்கள் அதுக்கு பிறகு மறுமணம் செய்வதற்கு பெரும்பாலானவங்களுக்கு வாய்ப்பு இல்லாமல் இப்போ குழந்தைகள்லாம் பிறந்துருது அப்படிங்கும்போது அவங்கள வந்து மறு திருமணம் அவங்களுக்கு நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு, அவங்களே தடையாக இருக்காங்க. அதுக்கு அவங்களே த தயாராக இல்லை. அவங்க தயாராக இருந்தால் கூட அந்த குடும்பத்தினர் வந்து ஆதரவு தெரிவிக்கணும். இவ்வளோ தடைகளை தாண்டி அப்புறம் குடும்பத்தினர் ஆதரவு தெரிவித்தாலும் அவங்களே மறு திருமணம் செய்து இப்போ மறு திருமணம் செய்து கொள்வதற்கு தயாராக இருந்தாலும் அவங்களை திருமணம் செய்து கொள்வதற்கு ஆண்கள் தயாராக இருக்கணும். இவ்வளோ தடைகள் வந்து மறு திருமணத்துக்கு இருக்குது. முதல் திருமணத்துக்கு பெருசாக தடைகள் இல்லை, தடைகள் வந்து இல்லை. அப்போ முதல் திருமணத்துக்கு வந்து பிடிச்ச மாதிரியான ஒரு திருமணத்தை அமைத்துக்கொள்ள நிறைய தடைகள் இருக்கலாம். ஆனால் வந்து மறு திருமணத்திற்கு ஏகப்பட்ட தடைகள். ஒரு பெண்கள் வந்து மறு திருமணம் செய்து கொள்ளணும்னா அது குழந்தை பிறந்துருச்சுனாக்கா வந்து அவங்களுக்கு வந்து வாய்ப்பு ரொம்ப குறைவாக இருக்குது. அவங்களே தடையாக இருக்காங்க. குழந்தை பிறந்துருச்சு, சரி புதுசாக திருமணம் செய்து கொள்கிற ஒரு ஆண்கள் வந்து இந்த பிள்ளைகளை தன் பிள்ளைகள் போல் நினைப்பாங்களா அப்படிங்கிற எண்ணம் அந்த பெண்களுக்கு அது ஒரு பயமாக இருக்குது. இப்போ அதுவே வந்து ஒரு பெண் குழந்தைகள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த பெண் குழந்தைகள் வளர்ந்துட்டாங்க அப்படின்னாக்கா அப்போ அவங்கள வந்து கல்யாணம் கட்டி கொடுக்கும்போது இந்த மாதிரி மறு திருமணம் செய்தால் அந்த பெண் பிள்ளைகளை எப்படி கல்யாணம் பண்ணி கொடுக்கறது? அதுக்கு அந்த பெண் பிள்ளைகளோட திருமணத்துக்கு இந்த மறு தன் தான் வந்து மறு திருமணம் செய்து கொண்டால் தனக்கு தன்னிடம் உள்ள தனது பெண் பிள்ளைகளோட திருமணத்துக்கு அது பெரிய தடையாக இருக்குமோ அப்படிங்கிற அச்சம் வேற. இந்த மறு திருமணம் மறு திருமணம் செய்து கொள்வதற்கு பெண்கள் வந்து தயங்குவதற்கு காரணமாக இருக்கிறது. அதே நேரத்தில் ஒரு பெண் வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து அது கணவனை இழந்த பெண்கள் வந்து அவங்களுக்கு குழந்தைகள் இருக்காங்க, அது பெண் பிள்ளைகள் இருக்காங்க, வளர்ந்துட்டாங்க அப்படின்னா வளர்ந்த ஒரு பெண் பிள்ளைகள் உள்ள ஒரு பெண் வந்து மறு திருமணம், கணவனை இழந்த காரணத்தினால் மறு திருமணம் செய்து கொள்வது என்பது ஒரு சவால் நிறைந்த ஒரு பிரச்சனை. அந்த பெண்ணை வந்து திருமணம் செய்து கொள்வதற்கு ஆண்களும் முன் வர்றது ரொம்ப கஷ்டம். அப்புறம் அந்த பெண்ணே வந்து தயாராக இருக்கிறது முன் வருவதற்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் தயக்கம் காட்டுகிற ஒரு நிலைமை தான் இருக்குது. மறு திருமணம் என்பது அந்த அளவுக்கு ஒரு அது வந்து மறு திருமணத்துக்கு வந்து ஆண்களும் வந்து ஆண்களுக்கும் ஒரு மறு திருமணம் செய்து கொள்வதற்கு வந்து முதல் திருமணத்துக்கு ஆண்களோ பெண்களோ எந்த அது எல்லாத்துக்கும் இயற்கையாக நடக்க வேண்டிய விஷயம். ஆனால் மறு திருமணம் என வரும்பொழுது அதற்கு வந்து மிகப்பெரிய தடை வந்து இங்கே இருக்குது. அப்படிங்கும்போது இது வந்து மறு திருமணம் செய்து கொள்ளும்போது நாலு பேர் என்ன நினைப்பாங்க, அதுவும் இந்த மாதிரி குழந்தைகள் உள்ள ஒரு பெண்ணை வந்து மறு திருமணம் செய்து கொள்வதற்கு செய்யும்போது நாலு பேர் என்ன நினைப்பாங்க, அதுவும் குழந்தைகள் வளர்ந்த குழந்தைகளாக இருக்காங்க, ஒரு குழந்தை இல்லை ரெண்டு குழந்தை ரெண்டு குழந்தைகள்லாம் இருக்கிறாங்க, அதுவும் வளர்ந்த குழந்தைகள் இருக்காங்க, வளர்ந்த குழந்தைகள் உள்ள நிலைமையில் இன்னொரு மறு திருமணம் செய்து கொள்ளும்போது நாலு பேர் என்ன நினைப்பாங்க, அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற அந்த அந்த எண்ணம் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து மறு திருமணத்திற்கான அந்த முயற்சியிலிருந்து பின்வாங்குவதற்கும் தயக்கம் காட்டுவதற்கும் ஒரு காரணமாக இருக்கிறது. அதனால் வந்து நம்ம வந்து நாலு பேர் என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்து அந்த நினப்புக்கு நம்ம எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிற இது வந்து நம்ம பார்த்துக்கணும். எப்படின்னாக்கா வந்து நாலு பேர் என்ன நினைப்பாங்க அப்படின்லாம் யோசிச்சோன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி தான் வந்து நிறைய பேர் மூட நம்பிக்கைகளுக்குள்ளேயே அந்த சாக்கடைக்குள்ளேயே விழுந்து கிடக்குறாங்க. நிறைய விஷயத்தில் நாலு பேர் என்ன நினைப்பாங்க அப்படின்னு கடவுள், ஒரு கடவுள் மறுப்பு சிந்தனை, அதாவது ஒரு மதம் சார்ந்த கடவுள் மறு கடவுள்னா என்னென்னா இயற்கையில் கடவுள் என்பது அது உண்மைதான். அது என்னன்னாக்கா எது இல்லைன்னா நாம் இல்லையா அதுதான் கடவுள். இந்த காற்று இல்லைன்னா நாம் இல்லை, அதுப்போ அதுதான் கடவுள். ம தண்ணி இல்லைன்னா நாம் இல்லை, அதுதான் கடவுள். உணவு உணவு இல்லைன்னா நாம் இல்லை, அதுதான் கடவுள். அந்த உணவுக்காக தான் நம்ம கஷ்டப்படுறோம். அந்த கடவுளுக்கு, உணவு எனும் கடவுளுக்காக தான் தினம் தினம் தொழிலில் போய் நம்ம கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். அப்போ ஆக எது இல்லைன்னா நாம் இல்லையோ, உறவினர்கள் இல்லைன்னா, நண்பர்கள் இல்லைன்னா, பெரியவர்கள் இல்லை, அம்மா அப்பா இல்லைன்னா நாம் இல்லை அப்படின்னா அவங்க தான் கடவுள். இதெல்லாம் நம்ம பார்க்கணும். கடவுளுங்கிறத நம்ம உணரணும். அந்த கடவுளை வந்து மூட நம்பிக்கையோடு தொடர்புபடுத்தி இந்த சிலைகள், இந்து மதம், கிறிஸ்தவ மதம், முஸ்லீம் மதம்னு சொல்லி இந்த மாதிரி உருவங்களை, கதைகளை, கற்பனை கதைகளை கற்பழித்து இதுதான் கடவுள்னு சொல்கிறாங்களா, அது மாதிரி இந்த மூட நம்பிக்கைகள் வந்து இந்த மாதிரி மூட நம்பிக்கை எனும் சாக்கடைக்குள்ளே மக்கள் இருக்கிற காரணமே வந்து அதை விட்டு வெளியில் வந்தால் நாலு பேர் என்ன பேசுவாங்க, அதை வந்து மறுத்து பேசினா நாலு பேர், அதை அதாவது ஒரு பொதுவான ஒரு எல்லாருமே ஒற்றுமையாக இந்த மாதிரி இதுதான் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு மூட நம்பிக்கை அடிப்படையாக கொண்டு மக்கள் எல்லாம் ஒன்று கூடும்போது, இல்லை இது கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டு அதை விட்டு வெளியில் வர்றதுக்கே நாலு பேர் என்ன சொல்லுவாங்களோ, நாலு பேர் விமர்சிப்பாங்க, அப்போ நாலு பேரோட ஊரோட ஒத்து போயிடலாம், நமக்கு மாற்று கருத்து இருந்தால் கூட இது கடவுள் இல்லை என்பது நமக்கு தெரிந்திருந்தால் கூட மக்கள் என்ன பண்ணுறாங்க, அவர்களை விட்டு பிரிந்து விடக்கூடாது. ஏன்னா ஒரு ஒரு அவ அந்த நான் ஒரு பொதுவாக ஒரு எல்லாருக்கும் இருக்கிற ஒரு கருத்துக்கு முரணாக ஒரு கருத்து இருக்கும்போது நம்ம அவர்களோடு ஒன்றுபட்டு பயணிக்க முடியாது. உறவினர்களிடமிருந்து நாம் விலக வேண்டிய அவசியம் இருக்கும். அந்த அளவுக்கு கருத்துங்கிறது பார்த்தீங்கன்னா, கருத்து நமக்கு இருக்கிற ஒரு கருத்து, நமக்கு இருக்கிற ஒரு நம்பிக்கைங்கிறது அந்த அளவுக்கு நம்ம பெ பெரும்பாலான மக்களிடம் உள்ள நம்பிக்கைக்கு முரணாக நம்மக்கிட்ட ஒரு கருத்து இருக்குது, நம்மக்கிட்ட ஒரு நம்பிக்கை இருக்குதுன்னா அது அவர்களே அவர்களிடமிருந்து நம்மை வந்து விலக்கிவிடும், தனியாக பிரித்து எடுத்து வந்து விடும். அப்போ அதற்கு பயந்துக்கிட்டே என்ன பண்ணுறாங்க, நாலு பேர் விமர்சிப்பாங்க, நாலு பேர்கிட்ட இருந்து நம்ம பிரிஞ்சிருவோம், மற்றவங்களாம் நம்மளை விமர்சிப்பாங்க, மற்றவங்கள மற்றவங்ககிட்ட இருந்து நாம் புறக்கணிக்கப்படுவோம், நாமளே மற்றவங்கள புறக்கணிக்க வேண்டிய நிலைமை வந்துடும். அதனால எதுக்கு வந்து தேவையில்லாத நாலு பேர் விமர்சிக்கிற மாதிரி நாம் ஏன் இருக்கணும், எல்லாரும் ஒத்துக்கிற மாதிரி நாம் ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு போயிடுவோம், எல்லாருடைய பார்வைக்கும் வித்தியாசமான ஒரு வாழ்க்கையை நம்ம வாழக்கூடாது, எல்லாரும் வரவேற்கிற மாதிரியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு போயிடலாம். இந்த இந்த சமூகம் என்ன பண்ணுது அப்படின்னா, நீ வந்து கல்யாணம் பண்ணாமல் கூட இருந்துட்டு போயிட்டுருப்ப, அதனால ஒன்றும் இங்கே பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து ஒரு மறு திருமணம்னு சொல்லிட்டு நீ வந்து ஒரு திருமணமான ஒரு பெண், அதுவும் குழந்தை உள்ள ஒரு பெண்ணை வந்து திருமணம் செய்கிற அப்படின்னா அது வந்து இந்த சமூகம் வித்தியாசமாக பார்க்கும் அப்படின்னு இவனுக்கு இப்போ ஆண்களுக்கு ஒரு தயக்கம், கூச்சம், பின்வாங்கிறது. மறு திருமணத்திற்கு மறு திருமணம் செய்வதற்கு தயாராக இருக்கிற பெண்களை திருமணம் செய்து கொள்வதற்கு, அதே மாதிரி மறு திருமணம் செய்து கொள்வதற்கு தயாராக இருக்கிற ஒரு ஆண் தான் மறு திருமணம் செய்து கொள்கிற ஒரு பெண்ணை செய்து கொள்வது பொருத்தமானது. இப்போ முதல் திருமணம் ஒரு ஆண் செய்கிறான்னு வையேன், அவன் வந்து திருமணம் செய்கிற பெண்ணு முதல் திருமணமாக இருக்கிற பெண்ணாக இருந்தால் ரொம்ப நல்லது.
அதுதான் அப்படி தான் இருக்கணும். இப்போ ஒரு முதல் திருமணம், முதல் முதலாக ஒருத்தன் திருமணம் பண்ண போகிறான் அப்படின்னா அவன் திருமணம் செய்து கொள்கிற பெண் வந்து அவளும் முதல் திருமணமாக இருப்பது ரொம்ப நல்லது. ஒரு முதல் திருமணம் செய்து கொள்கிற ஒரு ஆண் வந்து ஒரு ம ஏற்கனவே வந்து கணவனை இழந்த ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்வதை விட முதல் திருமணத்துக்கு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். மறு திருமணம் செய்து கொள்கிறவர்கள் மறு திருமணம் செய்து செய்வதற்கு தயாராக இருக்கிற ஆண்களே பெண்களே தான் அவங்க திருமணம். ஆக மறு திருமணம் செய்துகிறவர்கள மறுமணம் செய்து கொள்கிறவர்கள் மறுமணத்திற்கு பொருத்தமானவர்களாக இருக்க வேண்டும். ஏற்கனவே முதல் திருமணம் செய்து கொண்டவர்களை வந்து மறுமணம் செய்து கொண்டவர்கள் திருமணம் செய்து கொள்வது அந்த அளவுக்கு, அதாவது இது எந்த அளவுக்கு அப்படின்னா, இப்போ ஏற்கனவே ஒரு பெண்ணுக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா அந்த பெண்ணை வந்து ஒருத்தன் முதல் திருமணத்துக்கு தயாராக இருக்கான், அவன் இதுக்கு முன்னாடி திருமணமே செய்து கொள்ளலை அப்படின்னா அவன் திருமணம் செய்து கொள்வதை நம்ம வந்து வரவேற்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஒருவேளை இவனுக்கு வந்து இவனுக்கு ஏற்கனவே இவனுக்கும் கல்யாணம் ஆகி இவன் மனைவி இழந்துட்டான், இவனுக்கும் ஒரு குழந்தை ஏற்கனவே பிறந்திருக்கு, அப்போ அவகிட்ட இன்னொரு பெண்ணும் மறுமணத்துக்கு தயாராக இருக்கா, அவளுக்கும் ஒரு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா இப்போ இவர்கள் இருவரும் திருமணம் செய்து கொள்ளலாம். ஏன்னா ஒருத்தருக்கு ரெண்டு குழந்தை அப்படிங்கிறது தான். ஒருத்தர் தனது மூலமாக இந்த உலகத்திற்கு இரண்டு குழந்தைகளை விட்டு செல்ல வேண்டும். இதுதான் வந்து விதிமுறை. அந்த விதிமுறை அடிப்படையாக கொண்டு ஒரு மறுமணம் செய்து கொள்கிறவர்கள் மறுமணம் செய்து கொள்வதற்கு தயாராக இருக்கிற ஒருத்தரை தான் திருமணம் செய்து கொள்வது. அதுதான் வந்து அடிப்படை நியாயம் கூட. அதனால் அனுபவங்கிறது ஒன்று இருக்குல்ல, அனுபவங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு முதல் திருமணம் செய்து கொள்கிறவர்கள் அதுபோன்று முதல் முதல் திருமணத்திற்கு தயாராக இருக்கிற ஒருத்தரை திருமணம் செய்கிறது தான் ஒரு அந்த அனுபவம் சார்ந்த இரு இருவருக்குமே அது வந்து ஒரு புதுமையான அனுபவமாக இருக்கும். ஏன்னா அவங்களும் கல்யாணம் முதல்ல திருமணம் செய்யலை, இவங்களும் முதல்ல கல்யாணம் இன்னும் திருமணம் செய்யலை. அப்போ இருவரும் சேரும்போது அவர்களுக்கு ஏற்படுகிற அந்த அனுபவங்கள் இருக்குல்ல, அது அது நல்ல அந்த அனுபவத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். இவர் ஏற்கனவே திருமணம் பண்ணி இப்போ பிரிஞ்சிட்டாரு, ஆனால் இந்த பொண்ணு வந்து இப்போ புதுசாக தான் திருமணம் பண்ண போகுது அப்படின்னா அப்போ இவர்களுடைய அனுபவங்களில் முரண்பாடு இருக்குது. ஏற்கனவே முன் அனுபவம் வந்து இந்த ஆணுக்கு இருக்குது, ஆனால் அந்த பெண்ணுக்கு இதுதான் முதல் திருமணம் அப்படிங்கும்போது இவர்களுடைய அனுபவம் இருக்குல்ல, அந்த பெண்ணிற்கு தான் அது புதுமையான அனுபவமாக இருக்கிறது. இந்த ஆணிற்கு ஏற்கனவே வந்து அனுபவ அனுபவம் ஏற்கனவே இவனுக்கு முன் அனுபவம் இருக்குது, அதாவது திருமண வாழ்க்கையில் ஒரு முன் அனுபவம் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இந்த முரணான அனுபவங்கள் வந்து நம்ம வந்து ஊக்குவிக்கக்கூடாது, முரணான அனுபவங்களை ஊக்குவிக்கக்கூடாது. அதனால் இரு அனுபவத்தை தேடி தான் நம்ம இந்த வாழ்க்கையில் பயணிக்கிறோம். அனுபவங்கள் வந்து நம்ம வாழ்க்கையில் திணிக்கப்படுகிறது. அப்படி இருக்கும்போது எல்லா வித அனுபவங்களும் எல்லாருக்கும் கிடைச்சாகணும். அப்படி இருக்கும்போது ஒரு முதல் திருமணம் அனுபவம், முதல் திருமணம் என்பது என்னென்னா, இரு இதற்கு முன் அவர்கள் திருமணம் செய்து கொண்டிருக்கும் அப்படிப்பட்டவர்களுக்கு தான் முதல் திருமணத்திற்கான முதல் திருமணத்திற்கு தகுதியுடையவர்கள். இதற்கு முன் திருமணம் செய்து கொள்ளாத இரு ஆண்கள் பெண்கள் அவர்கள் தான் முதல் திருமணம் செய்து கொள்ள. மறுமணம் என்பது மறுமணத்திற்கு தயாராக இருக்கிற ஆண்கள் பெண்கள் தான் மறுமணத்திற்கு தயாராக இருக்கணும், மறுமணத்திற்கு பொருத்தமானவர்கள். இதற்கு முன்பு திருமணம் செய்து கொண்டு கணவனையோ மனைவியோ இழந்தவர்கள் தான் மறுமணத்திற்கு பொருத்தமானவர்களாக இருக்க வேண்டும். இதெல்லாம் வந்து சட்ட விதி போட்டு நம்ம நடைமுறைப்படுத்தணும். அந்த அளவுக்கு அப்போ தான் வந்து அது அதுதான் நியாயம்.
அந்த அளவுக்கு வந்து மறுமணத்திற்கு வந்து இப்போ நிறைய ஆண்கள் பெண்கள் தயக்கம் காட்டுறாங்க, பயப்படுறாங்க. புதுசாக கல்யாணம் பண்ணுறதுக்கு பெண்களுக்கு வந்து அந்த துணை என்பது தேவை தான். ஆனால் வரப்போகிற ஆண்கள் வந்து ஏற்கனவே நம்மக்கிட்ட இருக்கிற பிள்ளைகளை வந்து ஒழுங்காக பார்த்துப்பாங்களா, தன் பிள்ளைகளை போல் பார்த்துப்பாங்களா, அந்த பயம். அது ஆண்களுக்கும் வந்து ஆண்களும் பயப்ப பயப்படுறாங்க. என்ன பயப்படுறாங்கனாக்கா வந்து இந்த பிள்ளைகள் நம்மக்கிட்ட வந்து அந்த மாதிரி இருப்பாங்களா, ஒரு அந்நியராகவே பார்ப்பாங்களா அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருக்கலாம். அது வந்து அது ஆண்கள் நடந்துக்கிற பொறுத்து நம்ம அந்த பிள்ளைகளை வந்து இயல்பாகவே பழகலாம். அதில் ஒன்றும் சிரமம் கிடையாது. அது அவங்கவுங்களுடைய மனப்பக்குவத்தை பொறுத்தது. இதில் வேறு இன்னும் சிக்கல் என்னன்னாக்கா வந்து பெண்கள் வந்து நிறைய எதிர்பார்ப்போடு இருக்காங்க. இங்கே வந்து இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மறுமணத்திற்கு மறுமணம் நிறைய நடக்கிறது இல்லை. காரணம் என்னென்னா, இது போன்ற ஒரு பெண்ணுக்கு ரெண்டு மூணு பிள்ளைகள் இருக்காங்க அல்லது ரெண்டு பிள்ளைகள் இருக்காங்க அப்படின்னா அந்த பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து கொள்வது, அது ஆண் பிள்ளையோ பெண் பிள்ளையோ, படிப்புக்கு செலவழிக்கணும், கல்விக்கு செலவழிக்கணும், மருத்துவத்துக்கு செலவழிக்கணும். அப்போது இதெல்லாம் வந்து தனக்கு பிறக்காத ஒரு இரண்டு பிள்ளைகள் மறுமணம் என்கிற ஒரு காரணத்தினால் அந்த சுமை தன் மீது திணிக்கப்பட்டு விடுமோ, சுமத்தப்பட்டு விடுமோ, அந்த சுமையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது அந்த ஆணுக்கு மிகப்பெரிய சோர்வை தரும். அப்போ இந்த அரசாங்கம் வந்து மறுமணத்திற்கு தய தடையாக இருக்கிறது என்பதுதான் பொருள். இப்போ வந்து கல்வி, மருத்துவம் எல்லாமே இங்கே வந்து கட்டணம் இல்லாமல் கிடைக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். கட்டணம் இல்லாமல் மட்டும்தான் இந்த கல்வி மருத்துவத்தெல்லாம் பெற முடியும் அப்படின்னா மறுமணம் செய்து கொள்வதில் ஆண்கள் கூட தய தயக்கம் இல்லை. இப்போ மறுமணம் செய்து கொள்வதற்கு ஆண்கள் தயக்கம் தயக்கம் காட்டுறாங்க. எப்படின்னா, ஏற்கனவே ஒரு பெ பிள்ளைகள் பிறந்த ஒரு பெண்ணிற்கு பெண்ணை திருமணம் செய்து கொள்ள ஒரு ஆண் வந்து ஏன் தயக்கம் காட்டுறாங்கன்னா, அந்த பிள்ளைகள் இருக்குல்ல, தனக்கு பிறக்காத அந்த பிள்ளைகளுடைய கல்வி செலவு, திருமண செலவு, மருத்துவ செலவு எல்லாத்தையுமே இந்த ஆண் ஏற்றுக்கொள்ள வேண்டும். பெண்களும் பெரும் வேலைக்கு போகாத பெண்களும் இருக்காங்க, அல்லது வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தாலும் அந்த பெண்களாக இருந்தாலும் அந்த பெண்ணிற்கு பிறந்த, அதாவது மறுமணத்திற்கு தயாராக இருக்கிற அந்த பெண்ணிற்கு பிறந்த இரண்டு மூணு இரண்டு குழந்தைகளுக்கு இரண்டு குழந்தைகளோ ஒரு குழந்தைகளோ அவருடைய கல்வி செலவு, மருத்துவ செலவு அவற்றையெல்லாம் தான் தான் ஏற்க தானும் பங்கெடுத்து கொள்ள வேண்டும் எனும்போது அது மிகப்பெரிய சுமையாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது கூட இந்த மறுமணத்திற்கு தடையாக இந்த அரசாங்கமே இருக்குது. அப்போது அரசாங்கமே இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால் அரசாங்கம் என்ன பண்ணணும்னா, கல்வி செலவு, கல்வியை மருத்துவத்தை கட்டணம் இல்லாமல் கொடுக்க வேண்டும். திருமணங்களை ஆடம்பரமாக நடத்த விடவே கூடாது. காதல் திருமணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். காதலிச்சிருக்கணும். திருமணத்திற்கு முன்பு கட்டாயம் ஒரு மூன்று மாதம் திருமணம் செய்து கொள்கிறவர்கள் காதலித்தே இருக்க வேண்டும் என்று கட்டாய சட்டத்தை போட வேண்டும். நீ இது முன் அனுபவம் இல்லாமல் அதை காதலிக்காமல் யாரும் கல்யாணம் பண்ணக்கூடாது. நீ பெற்றோர்கள் பார்த்த திருமணமாக இருந்தால் கூட திருமணத்திற்கு முன்பு மூன்று மாதம் அவர்கள் பழகிய சான்றுகளை, பேசிய பேசி பழகிய சான்றுகளை வந்து சமர்ப்பிக்க வேண்டும். அப்போ தான் திருமணத்திற்கு அனுமதி. அந்த மாதிரி அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு பழகிட்டு இவர்கள் தனக்கு பொருத்தமானவர்கள், ஏற்புடையவர்கள் என்பதை உறுதிப்படுத்திய பின்னர் தான் இவர்கள் திருமணம் செய்து கொள்கிறார்கள் என்பதை என்பதை சான்றுகளுடன் சமர்ப்பித்து உறுதிப்படுத்திய பின்னர் தான் வந்து அந்த திருமணத்திற்கு அனுமதி கொடுக்கப்பட வேண்டும். இந்த அளவுக்கு வந்து ஒரு அரசாங்கங்கிறது வந்து ஒரு மறுமணத்திற்கு தடையாக இருப்பதற்கு என்ன காரணமாக இருக்குது? கல்வி, மருத்துவம், இந்த திருமணத்தை ஆடம்பரம் நடத்துறது, சடங்குகள் ஆடம்பரம் ஆடம்பரம் நடத்துறது, இதெல்லாம் வந்து இதற்கெல்லாம் அரசாங்கம் அனுமதி கொடுப்பது என்பது இந்த மறுமணத்துக்கு தடையாக இருக்குது. ஏன்னா இப்போ வந்து ஒரு ஆண் வந்து ஒரு அவனுக்கு ஏற்கனவே திருமணமாகி மனைவி இழந்துட்டான் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ இன்னொரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ள வேண்டும். அப்போ அந்த பெண்ணுக்கும் ஏற்கனவே திருமணமாகி கணவனை பிரிந்து விட்டார். ஆனால் அந்த பெண்ணுக்கு ஒரு ரெண்டு குழந்தைகள் இருக்குது அப்படின்னா, இப்போ இந்த ஆண் வந்து அந்த ரெண்டு பெண் ரெண்டு குழந்தைகள் உள்ள அந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்கிறான் என்றால் அந்த பிள்ளைகளோட கல்வி செலவு, மருத்துவ செலவு, திருமண செலவு எல்லாத்தையும் இவன் ஏற்றுக்கணும். இவனும் பங்கெடுத்துக்கொள்ளணும். இவனும் அதில் வந்து பங்கெடுத்துக்கணும். அது எவ்வளோ பெரிய சுமை. அதனால இவன் என்ன பண்ணுவான், வேண்டாமடா சாமின்னு பின்வாங்கிடுவான். அப்போ மறுமணத்திற்கு இந்த அரசாங்கம் வந்து மூட நம்பிக்கைகளை தாராளமாக அனுமதித்ததால் இந்த அரசாங்கமே அந்த மக்களுக்கு, அந்த அரசாங்கத்தின் கீழ் அந்த அரசாங்கத்தை நம்பி வாழ்கிற மக்களுக்கு, மக்களில் சிலர் மறுமணத்திற்கு தயாராக இருப்பார்கள். அவருடைய மறுமணத்திற்கு தடையாக இருக்கிறது என்பதுதான் அந்த அரசாங்கமே தடையாக இருக்குது. இந்த அரசாங்கமே மக்களுடைய மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு தடையாக இருக்கிறது என்பதுதான் உண்மையாக இருக்கிறது. மறு திருமணத்தில் என்ன பிரச்சனை, இன்னொரு பிரச்சனை அப்படின்னாக்கா, இப்போ வந்து ஒரு பெண் வந்து மறு திருமணம் செய்து கொள்ள வேண்டும், அதாவது கணவனை இழந்து விட்டால் இந்த பெண்ணுக்கு ஏற்கனவே ஒரு ரெண்டு பிள்ளைகள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது பெண் பிள்ளைகளாக இருந்தால் அவள் மறு திருமணத்துக்கு ரொம்பவும் தயங்குவாள். ஏன்னா புதிதாக கல்யாணம் செய்துட்டு வர்ற அந்த ஆண் வந்து ஆணினால் தனது பிள்ளைகளுக்கு எதுவும் பாலியல் ரீதியாக ஏதாவது இடையூறுகள் ஏற்படுமோ, தனது பெண் பிள்ளைகளுக்கு பாலியல் ரீதியாக ஏதாவது இடையூறு ஏற்படுமோ அப்படிங்கிற பயம் வந்து அந்த பெண்ணுக்கு பெண்ணிற்கு இருக்கும். ஆக அப்போ அப்போ என்ன பண்ணணுன்னா, அந்த பயம் இருக்கிறது எல்லாத்துக்கும் நியாயமான விஷயந்தான். இருந்தாலும் என்ன பண்ணணுன்னா, அந்த பெண் வந்து அந்த அளவுக்கு அப்போ அந்த பெண்ணின் நம்பிக்கை பெற்ற ஒரு ஆணை அவள் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். அப்போ அதுக்கு முன்கூட்டியே பழகி பார்க்கணும். பழகி பார்ப்பதற்கு இங்கே ஒரு சுதந்திரம் இருக்கணும், காதலிப்பதற்கான சுதந்திரம். அந்த காதலின் போது வந்து இந்த ஆண் இந்த ஆணை திருமணம் செய்து கொண்டால் எதிர்காலத்தில் தனக்கு ஏற்கனவே திருமணமாகி பிறந்த அந்த பெண் பிள்ளைகள் இருக்காங்கன்னா அந்த பெண் பிள்ளைகளுக்கு எந்தவித பாலியல் இடையூறும் ஏற்படாது அப்படிங்கிற அந்த நம்பிக்கை பெற்ற பின்னர் தான் இப்போ அவள் இந்த அந்த மறு திருமணத்திற்கு சம்மதிக்க சம்மதிப்பது சரியானதாக இருக்கும். அப்போ அந்த நம்பிக்கை பெறுவதற்கு இங்கே காதல் என்பது, காதல் சுதந்திரம் என்பது தேவை. அந்த நம்பிக்கை பெற்ற பிறகு தான் வந்து அதாவது பாலியல் இடையூறு எதுவும் ஏற்படாது, தனது பிள்ளைகளுக்கு, தனது பெண் பிள்ளைகளுக்கு புதிதாக திருமணம் செய்து கொண்டு வருகிற அந்த ஆணினால், ஆண் மகனால் எந்தவித பாலியல் இடையூறும் ஏற்படாது. அதே நேரத்தில் வந்து அதையும் தாண்டி அந்த புதிதாக திருமணம் செய்து கொள்கிற ஆண் வந்து தனது பெண் பிள்ளைகளை தனது மகள் போல பார்த்து கொள்வான் என்பதில் எனக்கு நூறு சதவீத நம்பிக்கை இருக்கிறது என்கிற அந்த நம்பிக்கை பெறுவதற்கு அப்போ திருமணத்திற்கு முன்பே காதல் செய்து அதன் பிறகு திருமணம் செய்து கொள்வதை க திருமணம் செய்து கொள்கிற நடைமுறையை கட்டாயப்படுத்த வேண்டும்.